Makkal Weatherman YouTube சேனலை பார்க்க வந்திருக்கும் புதிய பார்வையாளர்கள், நண்பர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை வடகிழக்கு பருவமழையில் தமிழ்நாட்டுக்கு எப்படி இருக்கும் மற்றும் மற்ற மாநிலங்களுக்கு எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டை காட்டிலும் ஆந்திராவுக்கு முதல் நிகழ்வு, இரண்டு நிகழ்வுகள் அங்கே செல்லும். எப்படியா இருந்தாலும் ஆந்திராவுக்கு நல்ல மழைப்பொழிவும் கிடைக்கும். தமிழ்நாட்டுக்கு இயல்பை காட்டிலும் இந்த ஆண்டு கூடுதலாக இருக்கும் போல் தெரிகிறது. இதிலும் பாதிக்கும் மழையாக கூட அமையக்கூடும் வடகிழக்கு பருவமழையில். இதில் ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டும் கனமழை முதல் அதீத கனமழையானது இருக்கும். இப்போ எடுத்துக்கிட்டால் வட மாவட்டங்களுக்கு குறிப்பாக அக்டோபர் டு நவம்பர் வரைக்கும் நல்ல மழை இருக்கும். அதற்கு பிறகு நவம்பர் இருபதுக்கு மேல் செப்டம்பர் மாதங்களுக்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டத்திற்கு நல்ல மழையானது இருக்கக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இது வடகிழக்கு பருவமழையின் ஃபார்முலா என்னவாக இருக்குன்னா, ஒன்று சென்னை அல்லது தென் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் அல்லது டெல்டா, டெல்டா அல்லது சென்னை. இதுதான் பருவமழை காலத்தில் ஒரு நல்ல மழையை கொடுக்கும் அமைப்பாக இருக்கிறது. ஒரு ஃபார்முலான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும். ஒன்று வட மாவட்டம் அதிக அளவு மழை பெறும், அல்லது டெல்டா அதிக அளவு மழை பெறும். இதுவும் இல்லைன்னா தென் மாவட்டங்கள் அதிக அளவு மழை பெறும். ரெண்டில் மெயினாக ஒன்று சென்னை அல்லது டெல்டா இப்படி இருக்கும். மெயினாக வந்துட்டு வட மாவட்டங்கள் டெல்டாவுக்கு அதிகப்படியான மழை இருக்கும். தென் மாவட்டங்கள் இயல்பு சற்று குறைவாகவும், சில மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் சராசரியை விட மிக மிக குறைவாகவும் இருக்கும். இதன் காரணமாக எப்படி இருக்குன்னா, இந்த ஆண்டு அதாவது வட மாவட்டங்களுக்கும் ஏற்கனவே தென்மேற்கு பருவமழையிலேயே அதிக அளவு மழை பெய்து விட்டது. இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் போன் போன்ற அளவுக்கு அதீத கனமழை, மேக வெடிப்பு மழையெல்லாம் ஏற்பட்டு பெய்துள்ளது. அதாவது தமிழ்நாட்டின் சராசரி மழைப்பொழிவே நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் தான். ஆனால் இந்த ஆண்டு அது அதிகமாக இருக்கும். ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு தமிழ்நாட்டிற்கு கூடுதலான மழை இருக்கக்கூடும். நூற்றி முப்பது சென்டிமீட்டர் அளவுக்கு, அது சராசரியை காட்டிலும் இரண்டு மூன்று மடங்குகள் அதிகமான மழைப்பொழிவாக அமையக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது பாதிக்கும் மழையாக அமையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிக்கும் மழையாக அமையும். இது எப்படி அமையும், தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு இருக்கும், விவசாயம் சார்ந்த பணிகளை செய்பவர்கள் எப்படி முன்னெச்சரிக்கை, இந்த வடிகால் பணியெலாம் டெல்டா மாவட்ட மக்கள் குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை இந்த போன்ற டெல்டா மாவட்ட மக்கள் மற்றும் திருச்சி போன்ற மாவட்ட மக்கள் அந்த வடிகால் ப பணிகளை தூர்வாருவது மற்றும் உங்கள் வயலிலிருந்து தண்ணி போகிற மாதிரி, அதாவது கு குளம் குட்டைக்கு போகிற மாரி வழிவகுப்பது நல்லது. ஏன்னா உங்கள் காடுகளில் தண்ணீர் தேங்கினால் அது உங்கள் விவசாயம் சார்ந்தவர்களுக்கு பாதிக்கக்கூடும் என்பதால் இதனால் முன்னெச்சரிக்கை மிகவும் அவசியம். டெல்டா மாவட்ட மக்கள் குறிப்பாக இதிலும் கா கடலோர மாவட்ட மக்கள் இன்னும் அதிகம் சற்று கவனமாக தேவை. விவசாயம் சார்ந்து செய்யக்கூடியவர்கள் மரக்காணம் அந்த உப்பு இதெல்லாம் உற்பத்தி செய்கிறவங்களாம் வடகிழக்கு பருவமழையில் கடுமையான ஒரு சேதத்தை சந்திக்கக்கூடும் என்பதால் அவர்களெலாம் எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த மழை எப்படி இருக்குன்னா விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு, புதுச்சேரி மற்றும் அதன் ஒட்டிய பகுதி காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களுக்கும் பாதிப்பு மழையாக அமையும். போன வருடம் போல் அமையும்னு கேட்டிங்கன்னா அதை விட கூடுதலாகவும் அமையும். அந்த மாவட்டங்களுக்கு குறைவாகவும் இருக்கும். அது அந்தந்த மாதங்களில் வரும் நிகழ்வை பொறுத்தே அமையக்கூடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மழை பாதிப்பு இருக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது ஒருவேளை இப்போ மேற்கு து இடையூறு வந்தால் அந்த குளிர் கா குளிர்லேயும் கடுமையான ஒரு மழையாக இருக்கக்கூடும். குளிர்லேயும் கடுமையான ஒரு மழையாக பெய்யக்கூடும். அப்படி ஒரு நிகழ்வை ஏற்படுத்தக்கூடும். இது கடுமையான ஒரு மழை பாதிப்பை சந்திக்கக்கூடும். குறிப்பாக சென்னையிலும் எச்சரிக்கை மிகவும் தேவை. இருபத்தேழு சென்டிமீட்டருக்கு தண்ணி தேங்குது போகுது. அங்கே இன்னும் வடிகால் பணிகள் விரைந்து முடிக்கணும். இன்னும் தண்ணி போகிறதுக்கு என்ன வசதி எல்லாத்தையும் பண்ணணும். அதுக்கேற்ற மாரி முன்னெச்சரிக்கை மிகவும் அவசியம் சென்னையில். மற்றும் பூண்டி புழல் ஏரியெல்லாம் அதாவது வடகிழக்கு பருவமழை ஆகஸ்ட்டு பா ஒரு சாரி அக்டோபர் மாதம் ஒரு முப்பது அல்லது ச நவம்பர்லாம் அந்த ஏரி குளங்கள் முக்கால்வாசி நிரம்பிவிடும். மற்றும் காஞ்சிபுரம் ஏரிகளும் நிரம்பக்கூடும். செங்கல்பட்டு மாவட்ட ஏரிகளும் நிரம்பக்கூடும். அதுக்கு அடுத்தபடியாக விழுப்புரம் மாவட்டம் ஏரி குளங்களும் நிரம்பக்கூடும். மற்றும் புதுச்சேரி மாநிலத்திலும் ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும். மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்திலும் ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் அதுக்கும் ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும். வேலூர் மாவட்டத்திலலாம் ஏற்கனவே கனமழை மிக கனமழை எல்லாம் பேஞ்சிட்டு இருக்கறனால அங்கேயும் ஏரி குளங்கள் பெரும்பாலான ஏரி குளங்கள் நிரம்பி வருகிறது. இன்னும் அதாவது வடகிழக்கு பருவமழைக்குள் அனைத்து ஏரிகளும் நிரம்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் அதே நிலைமை தான். ஏரி குளங்கள் நிரம்புறதுக்கு வாய்ப்புகள் அதிகளவு உள்ளது. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு பெ ஒரு பெரும்பாலான அணைகள், ஏரிகள், நீர்பிடிப்பு பகுதிகளெலாம் மழை பெய்து வரதுனால நிரம்பி வருகிறது. விரைவில் அதாவது.
நவம்பர் இருபதுக்குள் ஏரி குளங்கள் அவர்களுக்கு நிரம்புறதுக்கு வாய்ப்புள்ளது. நிரம்பாத ஏரி குளங்களுக்கும் டிசம்பருக்குள் மழையானது இருக்கக்கூடும். அதுக்குள் ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இந்த விஷயம் வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவலையும் சொல்கிறேன். அதாவது ஜனவரி வரைக்கும், டிசம்பர் வரைக்கும் தான் எப்பயுமே மழை இருக்கும். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முழுவதும் ஒரு மழைக்காலம் போல் தோற்றளிக்கும். அவ்வப்போது கனமழை, அவ்வப்போது மிதமான மழை, வெயிலின் தாக்கம் இருக்கும். ஆனால் பெரிய அளவில் வெயில் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அந்த அளவுக்கு வெயில் இருக்காது. ஆனால் தமிழ்நாட்டிற்கு மழை இருக்கும். மேற்கு மாவட்டத்துக்கு எப்படி இருக்கும்னா, நிகழ்வு உள்ளே காற்று சுழற்சியானது தமிழ்நாடு ஊடுருவி அரபிக்கல் கடலுக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி வரப்போ கொங்கு மாவட்டம், இந்த சேலம், தருமபுரி, அதேமாரியே நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாவட்டங்களுக்கெலாம் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். ஏரி குளங்களுக்கு ஒரு நல்ல நீர் வரத்துக்கு ஏற்ற மாரி இருக்கும். விவசாயத்துக்கு தேவையான அனைத்து மழைகளும் வடகிழக்கு பருவமழையில் அவர்களுக்கு இருக்கும். பெரும்பாலும் வடகிழக்கு பருவமழையில் இந்த ஆண்டு இருந்துட்டு விடுமுறை நாட்கள் விட அதிக வாய்ப்புகள் உள்ளது. தொடர் மழையாக அமையும். மாணவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாக விடுமுறையும் விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் தென் மாவட்டங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அந்த டிசம்பர் மாதம் கரெக்டாக டிசம்பர் பத்து தேதிக்கெலாம் அவங்களுக்கு மழை அதிகமாக ஆகிடும். அப்படி இருக்கப்ப அவங்களுக்கும் அந்த ஆங்காங்கே அங்கங்கே, அதாவது மதுரையில் ஒரு பாதி ஒரு பகுதியில் ஏரி குளங்கள் ரொம்பும். அதே ரா ராமநாதபுரத்தில் ஒரு முக்கால்வாசி ஏரி குளங்கள் ரொம்பும். அதேமாரியே திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இப்படி இருக்க பகுதியிலலாம் ஒரு நல்ல மழையும் இருக்கும், அதீத கனமழையும் இருக்கும். பெரும்பாலான இடங்களில் ஏரிக்கு குளங்களுக்கு நீர் வரத்து அதிகமாக வரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு அதாவது தமிழ்நாட்டுக்கு ஒரு கடுமையான மழை பாதிப்பை சந்திக்க கூடலாம். எப்படி நிகழ்வு அமைகிறதோ அதை பொறுத்தே பாதிக்கும் மழையா இல்லை ஒரு பேரிடர் மழையா அல்லது எந்த அளவுக்கு நம் முன்னெச்சரிக்கையாக இருப்பது என்பதை வட வடகிழக்கு பருவமழை தொடங்கும் தொடங்கும் நாளன்று நமது விரிவாக வெளியிடப்படும். அக்டோபர் இரு இருபது அல்லது இருபத்தொன்னாம் தேதியெல்லாம் நம் வெளியிடப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாடல்ஸ் நிறைய மாடல்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கணிப்பு எப்பயுமே நூறு சதவீதம் கடு கொடுத்து வருகிறோம். உண்மையை சொல்லப்போனால் நமது தனித்துவமான ஒரு அறிக்கையையும் ஒவ்வொரு அறிக்கையாக கொடுத்து வருகிறோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நம்ம இருந்துட்டு இதுமாரி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோன்னா, அப்போனா தான் நம்மளும் போடுறதுக்கு இன்னும் எல்லாமே பார்க்குறாங்க போகிறாங்கன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அனைவரும் உங்கள் நண்பர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளுக்கு செய்யக்கூடியவருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Makkal Weatherman.